வணக்கம். மகாபாரதத்தில் வருகின்ற புத்திரர்கள், புத்திரன்னா மகன் அர்த்தம். அந்த மகன்களை பற்றிய ஒரு தொடரை நம்ம தொடர்ந்து பேசலாம். அதாவது சந்தனுடைய மகனாகிய பீஷ்மரில் தொடங்கி வரிசையாக ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். பொதுவாக மூன்று தந்தையர்கள் உலகத்தில் உண்டுபாங்க. அதாவது தன்னை காப்பாற்றுவதற்கு ஒரு மகன் வேண்டும் என்று நினைப்பவன் ஒரு தந்தை, இது சுயநலம். தன் சொத்துக்களுக்கெல்லாம் ஒரு மகன் வேண்டும் என்று நினைப்பவன் ஒரு தந்தை, இதுவும் சுயநலம். மூன்றாவது ஒரு தந்தை இருப்பானா, தான் செஞ்சுக்கிட்டு இருக்க நல்ல காரியமெல்லாம் தன்னோட போயிடாம தான் தாத்தா செஞ்சது போல், அப்பா செஞ்சது போல், தான் செஞ்சது போல் தான் பிள்ளையும் செய்ய வேண்டும்னு நினைக்கிறானே, அவன்தான் சிறந்த தகப்பனான். அப்போ அப்படிப்பட்ட தகப்பனுக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் தந்தையினுடைய கடமைகளை செய்யும் வாழையடி வாழை என வந்ததற்கு கூட்டமாக. பாரதத்தில் நான் வியப்படைகிறது ஒரு மூன்று பேரை பார்த்து. யார் என்றால், ஒன்று பீமனுடைய மகனாகிய kadothgajan, மற்ற இரண்டு பேர் arjunan உடைய மகன்களாகிய abimanyu, aravan. இதில் போர் தொடங்குவதற்கு முன்பே இறந்து போனவன் யாருன்னு கேட்டால் aravan தாங்க. அதாவது aravan யாருன்னு கேட்டால் arjunan உக்கும் அவன் தீர்த்த யாத்திரை சர்க்கம் சென்றபோது உலூபி என்கின்ற நாககன்னிக்கும் பிறந்தவன் தான் aravan. அந்த அரவானை படுகளத்தில் பலி கொடுக்கிறார்கள் போர் தொடங்குவதற்கு முன்பாக. இதை நம்ம தனியாக பார்க்கலாம். aravan படுகளம்ங்கிறதே தனியாக பார்க்கலாம். அதாவது உடம்புல இருக்கக்கூடிய சதைகள் முழுவதையும் தனித்தனியாக அறுத்தெறிகிற போதும் கூட அவன் என்ன பண்ண மாட்டானா, கண்ணில் கண்ணில் கண்ணீர் விடாமல் மன உறுதியோடு நிற்பானான். ஆனால் அவனுடைய தலை வெட்டப்பட்ட போது அவன் கேட்டுக்கிட்டது என்னவா, கிருஷ்ண பரமாத்மாட்ட நான் இந்த போர் முடிகிற வரைக்கும் இருந்து இந்த உணர்வோடு இதை பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டானான். அந்த வரத்தை அவர் கொடுத்தாராம். சரி, aravan நாககன்னிக்கும் arjunan உக்கும் பிறந்தவன், களப்பலியாக போர்க்களத்தில் ரெண்டுக்கும் ப படைகளுக்குமாக சேர்ந்து தரப்பட்டவன். தந்தைக்காக இதை செய்து கொடுத்தான். தந்தை அவனுக்கு ஒன்றும் செய்யவில்லை, அதுதான் உண்மை. அடுத்தவன் abimanyu, நம்ம தனியாக பார்த்தோம். சுபத்திரைக்கும் arjunan உக்கும் பிறந்த அற்புதமான பிள்ளை, வீரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. பதிமூணாம் நாள் போர் சர்க்கத்திலே அவனுடைய வீரத்தை நாம் தனியாக பார்த்திருக்கிறோம். அதே போல பீமனுடைய மகனாகிய kadothgajan, அதாவது அரக்கு மாளிகை எரிந்தபோது தன்னுடைய தம்பிமாரையும் தாயையும் தூக்கி கொண்டு காற்று வழியாக வந்த பீமன் அந்த அங்கிருந்த அசுரர்களோடு போரிடுகிறான். அந்த அசுரர்களுடைய தலைவனுடைய தங்கையாகிய இடும்பி பீமன் மீது காதல் கொள்கிறாள். குந்தியினுடைய வேண்டுதலின்படி அவர்கள் திருமணம் நடக்கிறது. அவர்களுக்கு பிறந்தவன் தான் kadothgajan.
இந்த kadothgajanுடைய வரலாற்றை நாம் தனியாக பார்த்திருக்கிறோம். அவனை வரவழைத்து அந்த பதினான்காம் நாள் போர்ச்சருக்கத்தின் போது அத்தனை படைகளையும் காப்பாற்றிய பெருமை பாண்டவர்களுக்கு உண்டு என்றால் அதற்கு காரணம் kadothgajan தான். ஆக மூன்று பிள்ளைகள், இந்த மூன்று பிள்ளைகளுமே போர் தொடங்குவதற்கு முன்பாக பதிமூன்றாம் நாள் போர் சர்க்கத்தில், பதினாலாம் நாள் போர் சர்க்கத்தில் என்று மறைந்து போகிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் இன்றைக்கும் கொண்டாடப்படுகிறார்கள்ங்க. aravan படுகளம் இன்றைக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த நிகழ்வு கொண்டாடப்படுறதை நான் பார்த்துருக்கேன். பாஞ்சாலி கோயிலில் பூரா, திரௌபதி அம்மன் கோயிலில் பூரா அந்த அவனுடைய உருவம் இருக்கும், அரவானுடைய உருவம் இருக்கும். அதே போல் abimanyu னுடைய வீரச் செயல்கள் எங்கும் சொல்லப்படும். kadothgajanஐ பற்றிய செய்திகளும் படமாலாம் வந்திருக்குது, மாயா பஜாராக வந்திருக்குது, நிறைய படங்களாக வந்திருக்கின்றது. எனவே இவர்களெல்லாம் இறந்து போனார்கள் என்று சொல்வதை காட்டிலும் இவர்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள் மக்கள் மனதில். நல்ல புத்திரர்கள் குடும்பத்திற்கு மட்டுமில்லை, நாட்டிற்கும் பயன்படுவார்கள். சான்று இந்த மூவர்தான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.